லிவரை டிரான்ஸ்பிளான்டேஷன் தான் பண்ணணுமா என்ன? அதிகப்படியான மது அருந்துபவர்களுக்கும் பெண்களை விட ஆண்கள் தான் இந்த நோயால தாக்கப்பட்டவங்கள நான் நிறைய பேர்த்த பாக்குறேன். லிவர் சிரோட்டிக்னா லிவரை டிரான்ஸ்பிளான்டேஷன் தான் பண்ணணுமா என்ன? தேவையில்லை. எங்க வைத்தியசாலைக்கு வாங்க, நல்லபடியா நாங்க குணமாக்கி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் லிவர் சிரோட்டிக் அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. லிவர் வந்து சுருங்கி போதல். ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்லீரல் இருக்க வேண்டிய சைஸ் 14. நமக்கு 10க்கு கீழே குறையும் போது அதனோட செயல்பாடுகள், செயல்திறன்கள் எல்லாமே மாற்றமடைய ஆரம்பிக்கும். எப்படி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, நம்ம டாய்லெட் போகும்போது பேர்ல் கலர்ல போகும், யூரின் வந்து ரொம்ப அடர்த்தியா கருஞ்சிவப்பு கலர்ல போகும், வயிற்றுல ascites நிறைய நீர் ஃபார்ம் ஆகும். அந்த நீராகப்பட்டது காலுக்கு இறங்கி பாத வீக்கத்தை கொடுக்கும். லிவர் சிரோட்டிக் வந்துருச்சுனாவே லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் மட்டும்தான் ஆன்சரா இருக்கு இன்னைக்கு இருக்கிற மருத்துவ உலகத்துல. நாங்க வந்து 6 மாசத்துல இருந்து 1 வருஷம் பச்சிலை மூலிகைகள் மூலியமா அதிகப்படியான பத்திய முறைகள், வெந்தண்ணி வெஞ்சோறு, வெறும் சோறு மோர் வெங்காயம் உப்பு இல்லாம கொடுத்து 90 நாள் டு 120 நாள்ல உங்களுக்கான லிவரை நாங்க திருப்பி கொடுக்கிறோம். இந்த லிவர் சிரோட்டிக் வந்து யாருக்கெல்லாம் வரும், எதனால வரும் அப்படின்னா, அதிகப்படியான மது அருந்துபவர்களுக்கும், அதிகமா ட்ரக்ஸ் எடுக்கிறவங்களுக்கும், பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கும், ஏதாவது ஒரு நோயோட தாக்கம் அதிகமாகும் போது வைரஸ் தாக்கம் ஏற்பட்டு பி வைரஸ், ஏ வைரஸ் இந்த மாதிரி வைரஸ்கள்னாலையும் லிவர் சிரோட்டிக் வரும். பெண்களை விட ஆண்கள் தான் இந்த நோயால தாக்கப்பட்டவங்கள நான் நிறைய பேர்த்த பாக்குறேன். இதை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கணும்னா எங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க.